அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருமணம் விரைவில் நடக்க செய்ய வேண்டிய அமல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் இந்த துவாவை அப்லோட் பண்ண சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த துவாவை ஓதி நம்ம கேட்கக்கூடிய அமலானது வெகு விரைவில் நடக்கும். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தால் மட்டுமே இந்த அமல் என்னென்னும் அந்த அமல் ஓதுவதால் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்னென்னும் உங்களுக்கு தெரியும். இந்த அமல் ஓதி நாம் ஐநேர தொழுகாளியாக இருந்தால் நிச்சயமாக அது வெகு விரைவில் கபுலாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் ஐநேரம் தொழுது இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் நம் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வோமாக. நாம் நம் ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு அல்லது மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு அல்ஹம்து சூராவை பதினோரு முறை ஓதிவிட்டு இந்த துவாவை ஓதி இந்த துவாவிற்கு பிறகு சலவாத் ஓதி அல்லாஹ்விடம் dua செய்தோம் என்றால் நிச்சயமாக அது கபுலாகும். இது அல் குர்ஆனில் வந்த ஒரு வசனமாகும். இந்த துவாவை தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை பழி சூட்டப்பட்டு ஃபிரௌன் ஆட்கள் அவரை தேட ஆரம்பித்தனர். இதை அறிந்து அவர் அந்த இடத்தை விட்டு தப்பி பள்ளத்தாக்கில் இருந்து கொண்டு இந்த துவாவை தான் ஓதினார்கள். இந்த துவாவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய பிறகுதான் திருமணமும் பல நன்மையான காரியங்களும் அவருக்கு நடந்தது. இந்த dua ஓதி நாம் கேட்கக்கூடிய அனைத்து அமல்களும் வெகு விரைவில் பூர்த்தியாகும். நாம் நம் திருமணம் விரைவில் நடக்கவில்லை என்றும் குழந்தை பிறப்பதற்காகவும் மற்றும் ரிசுக்கில் விஸ்திகரத்திற்காகவும் மற்றும் இது போன்ற அனைத்து விதமான சோதனையில் உள்ள போதும் நாம் அல்லாஹுவிடம் மட்டுமே உதவி தேட வேண்டும். அவ்வாறு நாம் சோதனையான காலத்தில் அல்லாஹுவை முழுமையாக நம்பி நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹுவிடம் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் அல்லாஹுவிடத்தில் நமக்கு இரட்டிப்பாக நன்மை பயக்கும். இப்போது அந்த அமல் பற்றி விரிவாக்கம் பார்க்கலாம். ஃபஜ்ர் தொழுகை அல்லது மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு அல்ஹம்து சூரா பதினோரு முறை ஓதிவிட்டு இந்த துவாவை ஓத வேண்டும். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதன் பொருள், என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இதுவே இந்த துவாவின் பொருளாகும். இந்த துவாவை ஓதிவிட்டு அதிகம் அதிகம் சலவாத் ஓதி நம்மளுடைய தேவைகளை அல்லாஹுவிடம் கேட்க வேண்டும். நாம் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்றும் நாம் விரும்பியவரை திருமணம் செய்ய வேண்டும் என்றும் இந்த துவாவை ஓதி அல்லாஹுவிடம் நாம் நம்மளுடைய தேவைகளை கேட்கலாம். அவ்வாறு கேட்கையில் அது நமக்கு ஹலாலானதாகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களை நமக்கு அல்லாஹ் அமைத்து தருவான்.
இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவரும் பயன்பெற உதவுவீராக. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இன்னும் என்ன dua வேணும்னு கேளுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.